வணக்கம், இது த டீப் டைவ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு வந்து ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். வேலை செய்யாத ஒரு விஷயத்தை எப்படி சரி செய்யறது? அது உங்க பிசினஸா இருக்கலாம், உங்க டீமோட வேலை செய்யும் முறையா இருக்கலாம், இல்ல உங்க காலையில எழுந்துக்கிற பழக்கமா கூட இருக்கலாம். ஒரு விஷயத்தை நம்மால சரியா புரிஞ்சுக்க முடியலைன்னா அதை மாத்தவே முடியாது இல்லையா?
கரெக்ட், ரொம்ப சரியா சொன்னீங்க. ஒரு விஷயத்த சரி பண்ணணும்னு முடிவு பண்ணோனே எல்லாரும் பண்ற மொத தப்பு நேரா களத்துல இறங்கி எல்லாத்தையும் மாத்த முயற்சி பண்றதுதான். ஆனா அது வந்து ஒரு டாக்டர் நோயாளிய பார்க்காமலே மருந்து கொடுக்கற மாதிரி.
ஆமா ஆமா.
எந்த ஒரு அமைப்பையும் சரி செய்யறதுக்கு முன்னாடி முதல்ல அது எப்படி இயங்குதுன்னு நாம ஒரு துப்பறிவாளன் மாதிரி புரிஞ்சுக்கணும். அதுல முதல் படி.
சூப்பரான ஒப்பீடு. அப்போ நாம இன்னைக்கு ஒரு அமைப்பை எப்படி ஒரு டாக்டர் மாதிரி பரிசோதனை பண்றது, அப்புறம் எப்படி அதுக்கு சரியான சிகிச்சையை கொடுக்கறதுன்னு பார்க்க போறோம். நம்ம கிட்ட இருக்கிற தகவல்களை வச்சு ஒரு உதாரணத்தோட பேசினா இன்னும் நல்லா புரியும்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன காஃபி ஷாப் நஷ்டத்துல ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கலாமா?
ஓ, அருமையான யோசனை.
சரி, அத எப்படி சரி பண்றதுன்னு படிப்படியா யோசிப்போமே.
கண்டிப்பா. அந்த காஃபி ஷாப் தான் நம்மளோட நோயாளி. முதல் படி அத புரிஞ்சுக்கிறது. இதுக்கு ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒன்னு, அந்த அமைப்பை பிரிச்சு பார்க்கறது.
ம்.
ரெண்டு, சரியான விஷயங்களை அளவிடுறது.
சரி, முதல் படி பிரிச்சு பார்க்கறது. நான் அந்த காஃபி ஷாப்குள்ள போறேன்னு வச்சுப்போம். அங்க காஃபி மிஷின் இருக்கு, ஊழியர்கள் வேலை செய்யறாங்க, கஸ்டமர்ஸ் வந்து போறாங்க. ஒரே நேரத்துல எல்லாத்தையும் பார்த்தா எங்க ஆரம்பிக்கிறதுனே தெரியலையே, ரொம்ப குழப்பமா இருக்கு.
இதுதான் இதுதான் எல்லாருமே சந்திக்கிற முதல் சவால். ஒரு பெரிய அமைப்ப ஒட்டுமொத்தமா புரிஞ்சுக்க முயற்சி பண்றது ஒரு காரோட பானட்டை திறந்துட்டு எல்லா பாகங்களையும் ஒரே நேரத்துல புரிஞ்சுக்க முயற்சி பண்ற மாதிரி. அது முடியாது. நம்ம மூளை அப்படி வேலை செய்யாது.
சரி.
அதனால நாம என்ன செய்யணும்னா அந்த பெரிய அமைப்பை சின்ன சின்ன துணை அமைப்புகளா பிரிக்கணும்.
அந்த காஃபி ஷாப் விஷயத்துல அதை எப்படி பிரிக்கலாம்? ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
ரொம்ப சுலபம். ஒன்னு, ஆர்டர் வாங்குறது மற்றும் பணம் செலுத்துறது. இது ஒரு தனி அமைப்பு.
ஓகே.
ரெண்டு, காஃபி தயார் பண்றது. இது ரெண்டாவது அமைப்பு. மூணு, வாடிக்கையாளர்கள் உட்கார்ந்து காஃபி குடிக்கிற அந்த அனுபவம். நாலு, பொருட்கள் வாங்குறது, ஸ்டாக் நிர்வகிக்கிறது. இப்படி தனித்தனியா பிரிச்சு ஒவ்வொரு பகுதியும் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தா மொத்த பிரச்சனையும் நமக்கு எளிதா புரிய ஆரம்பிக்கும்.
ஓகே, இது புரியுது. அதாவது பெரிய பிரச்சனைய சின்ன சின்னதா உடைச்சா சமாளிக்கிறது சுலபம். சரி, இப்படி பிரிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் அடுத்த படி அளவிடுறதுன்னு சொன்னீங்க. அப்படின்னா?
ஆமா, இப்போ ஒவ்வொரு சின்ன அமைப்பையும் நாம அளந்து பார்க்கணும். அது எப்படி செயல்படுதுன்னு டேட்டா சேகரிக்கணும். ஆனா இங்கேதான் ஒரு பெரிய ஆபத்து இருக்கு.
என்ன அது?
எதை அளவிடுறதுங்கிறது தான் கேள்வி. உதாரணமா, அந்த காஃபி ஷாப் ஓனர் ஒரு நாளைக்கு எத்தனை பேர் கடைக்கு வராங்கன்னு கணக்கெடுக்கலாம்.
அது நல்ல விஷயம் தானே? எவ்வளோ வாடிக்கையாளர்கள் வராங்களோ அவ்வளோ வியாபாரம்னு அர்த்தம் இல்லையா?
அப்படி தோணும். ஆனா இது ஒரு தற்பெருமைக்கான அளவீடு. அதாவது பார்க்க நல்லா இருக்கும், ஆனா உண்மைய சொல்லாது.
தியோ பஃபெட்டிஸ்னு ஒரு தொழில் முனைவர் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு, வருவாய் என்பது தற்பெருமை, லாபம் என்பது புத்திசாலித்தனம்.
ஆஹா.
உங்க கடைக்கு ஆயிரம் பேர் வந்து ஆளுக்கு ஒரு சின்ன டீ மட்டும் குடிச்சிட்டு போனா பெரிய வருவாய் வராது. ஆனா நூறு பேர் வந்து காஃபி, ஸ்நாக்ஸ்னு நிறைய செலவு பண்ணா வருவாய் அதிகமாகும், லாபமும் அதிகமாகும்.
அட, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அப்போ நாம வாடிக்கையாளர் எண்ணிக்கையை அளக்கிறத விட ஒரு வாடிக்கையாளர் சராசரியா எவ்வளவு செலவு பண்றார், இல்லனா ஒரு கப் காஃபி விக்கிறதுல நமக்கு எவ்வளவு லாபம் கிடைக்குதுங்கிறத அளக்கணும். இதத்தான் முக்கிய செயல்திறன் குறிகாட்டிகள், அதாவது கேபிஐஸ்னு சொல்றாங்களா?
மிகச் சரியா சொன்னீங்க. நீங்க எதை அளக்குறீங்களோ அதுல தான் உங்க கவனம் போகும். நீங்க வாடிக்கையாளர் எண்ணிக்கையை அளந்தா எப்படியாவது கூட்டத்தை சேர்க்கணும்னு பாப்பீங்க. லாபத்தை அளந்தா எப்படி லாபத்தை அதிகப்படுத்துறதுன்னு யோசிப்பீங்க.
இதுக்கு வேற ஏதாவது உதாரணம் இருக்கா?
இருக்கு. சாஃப்ட்வேர் துறையில புரோகிராமர்களோட திறமைய அவங்க எவ்ளோ வரி கோடு எழுதுறாங்கன்னு வச்சு அளவிடுவாங்க.
ஆமா. நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா சில சமயம் ஒரு திறமையான புரோகிராமர் தேவையில்லாத ஆயிரம் வரிகளை குறைச்சு அந்த புரோகிராமை இன்னும் வேகமா வேலை செய்ய வைப்பார்.
எக்ஸாக்ட்லி.
அப்போ குறைவா கோடு எழுதுறது தான் இங்க திறமை.
அதனால தவறான கேபிஐய அளவிடுறது நம்மள தப்பான பாதைக்கு கூட்டிட்டு போயிடும். கடைசியா அளவிடும்போது நாம பயன்படுத்துற தரவு ரொம்ப சுத்தமா இருக்கணும். கம்ப்யூட்டர் உலகத்துல ஒரு பிரபலமான பழமொழி இருக்கு, கார்பேஜ் இன் கார்பேஜ் அவுட்.
குப்பையை உள்ளே போட்டால் குப்பை தான் வெளியே வரும்.
ஆமா. நம்ம காஃபி ஷாப்ல கணக்கு வழக்கு சரியா இல்லைன்னா நாம எடுக்கிற எந்த முடிவும் சரியா இருக்காது.
சரி, இதுவரைக்கும் நாம ஒரு அமைப்பை எப்படி புரிஞ்சிக்கிறதுன்னு பார்த்தோம். அதை சின்ன சின்னதா பிரிச்சு சரியான விஷயங்களை சரியான தரவுகளை வச்சு அளந்து பார்க்கணும். இப்போ நம்ம காஃபி ஷாப்போட பிரச்சனைகளை நாம கண்டுபிடிச்சிட்டோம்னு வச்சுக்கலாம். லாபம் ரொம்ப கம்மி, மத்திய நேரத்துல வியாபாரமே இல்ல. இப்போ அதை சரி செய்யணும். உடனே களத்துல இறங்கி புது மெனு, புது விலை, புது ஊழியர்கள்னு எல்லாத்தையும் மாத்திடலாமா?
இங்க தான் நாம ரெண்டாவது பகுதிக்கு வரோம், அமைப்பை மேம்படுத்துறது. நீங்க சொன்ன மாதிரி உடனே எல்லாத்தையும் மாத்த முயற்சி பண்றது தான் பலரும் செய்யற மிகப்பெரிய தவறு. இதுக்கு பெயர் தலையீட்டு சார்பு, அதாவது இன்டர்வென்ஷன் பயாஸ். சும்மா இல்லாம ஏதாவது செஞ்சே ஆகணும்னு நம்ம மனசு துடிக்கும்.
ஆமா, ஒரு பிரச்சனை வந்தா உடனே ஒரு மீட்டிங் போட்டு ஒரு புது ரூல் கொண்டு வர்றது நிறைய கம்பெனிகள்ல நடக்கும்.
நிச்சயமா. இதுக்கு ஒரு அருமையான உதாரணம் நம்ம கிட்ட இருக்கு. ஒரு நிறுவனத்துல ஊழியர்கள் அவங்களுக்கு தேவையான புத்தகங்களை எந்த அனுமதியும் இல்லாம வாங்கிக்கலாம்னு ஒரு பாலிசி இருந்துச்சு.
நல்ல விஷயமாச்சே.
ஆமா, அறிவு பகிர்வுக்கு இது ஒரு சிறந்த வழி. ஆனா ஒரு ஊழியர் அதை தவறா பயன்படுத்தி தனக்கு நூற்றுக்கணக்கான நாவல்களை வாங்கிட்டா.
ஓ, அப்போ உடனே அந்த கம்பெனி அந்த பாலிசியை நிறுத்திட்டு இனிமே மேனேஜர் கிட்ட கையெழுத்து வாங்கணும்னு புது ரூல் போட்டிருப்பாங்க இல்லையா?
பல நிறுவனங்கள் அதான் செய்யும். ஆனா அது தவறான முடிவு. ஏன்னா பிரச்சனை ஒரு தனிநபர் செஞ்சது. ஆனா நீங்க கொண்டு வர புது விதி நேர்மையா இருந்த மத்த நூற்றுக்கணக்கான ஊழியர்களையும் தண்டிக்குது. அவங்களோட நேரத்தை வீணடிக்குது.
ஆமா, யோசிச்சா அது சரிதான்.
இங்க சரியான பதில் ஒண்ணுமே செய்யாம இருக்கிறது தான். அந்த ஒரு ஊழியர்கிட்ட மட்டும் பேசி பிரச்சனைய தீர்க்கலாம். அதனால எந்த ஒரு மாற்றத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம கேட்க வேண்டிய முதல் கேள்வி, நாம எதுவுமே செய்யவிட்டா என்ன நடக்கும்?
இது ஒரு சக்தி வாய்ந்த கேள்வி. நம்ம காஃபி ஷாப் விஷயத்துல மதிய நேரத்துல வியாபாரம் இல்லைன்னா உடனே விலையை குறைக்காம ஒரு வாரம் அப்படியே விட்டு பார்ப்போம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்னு யோசிக்கலாம். சரி, அடுத்ததா என்ன வழி இருக்கு?
அடுத்தது ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு விதி. அதுக்கு பேரு எயிட்டி டுவெண்ட்டி விதி, இல்லனா முக்கியமான செலவு. வில்ஃப்ரெடோ பரேட்டோன்னு ஒரு பொருளாதார நிபுணர் இதை கண்டுபிடிச்சார். எந்த ஒரு அமைப்பிலையும் எண்பது சதவீதம் முடிவுகள் வெறும் இருபது சதவீதம் காரணங்களால தான் வருதுன்னு அவர் சொன்னார்.
இது எல்லா இடத்துலயும் பொருந்துமா? நிஜமாவா?
ஆச்சரியப்படுற அளவுக்கு எல்லா இடத்துலயும் பொருந்தும். உங்க பிசினஸ்ல வர்ற எண்பது சதவீதம் லாபம் உங்க வாடிக்கையாளர்களில் இருபது சதவீதம் பேர்கிட்ட இருந்து தான் வரும்.
ஓ.
ஒரு கம்பெனில செய்யப்படுற எண்பது சதவீதம் மதிப்புமிக்க வேலைகளை இருபது சதவீதம் ஊழியர்கள் தான் செய்வாங்க. நீங்க உங்க அலமாரிய திறந்து பார்த்தா எண்பது சதவீத நேரம் நீங்க அதுல இருக்கிற இருபது சதவீதம் ஆடைகளை தான் போட்டிருப்பீங்க.
இது கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. அப்போ நம்ம காஃபி ஷாப்க்கு வர்ற எல்லா வாடிக்கையாளர்களும் ஒண்ணு இல்ல, ஒரு சிலர் மட்டும்தான் நம்மளோட முக்கியமான வாடிக்கையாளர்கள். அவங்கள எப்படி கண்டுபிடிக்கிறது?
நம்மளோட கேபிஐகளை வச்சுதான். யார் அதிகமா செலவு பண்றாங்க, யார் தினமும் வராங்க, யார் நம்ம கடைய பத்தி மத்தவங்க கிட்ட நல்ல விதமா சொல்றாங்க, இவங்க தான் அந்த முக்கியமான இருபது சதவீதம்.
ம் திமோத்தி ஃபெரிஸ்னு ஒரு தொழில் முனைவர் தனக்கு இருந்த நூத்தி இருபது வாடிக்கையாளர்கள்ல வெறும் அஞ்சு பேர் தான் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வருவாயை கொடுக்கறாங்கன்னு கண்டுபிடிச்சார். அவர் மத்தவங்கள விட்டுட்டு அந்த அஞ்சு பேர் மேல மட்டும் கவனம் செலுத்தினப்போ அவரோட வருமானம் இரட்டிப்பாகி வேலை நேரம் வாரத்துக்கு எண்பது மணி நேரத்திலிருந்து பதினஞ்சு மணி நேரமா குறைஞ்சுது.
ஆனா இது நடைமுறையில கொஞ்சம் கஷ்டமா தெரியுதே. நம்ம காஃபி ஷாப்ல எண்பது சதவீதம் வாடிக்கையாளர்களை நம்ம கண்டுக்காம விட்டா அது நம்ம கடை பேரை கெடுத்துறதா தான். ரொம்ப நல்ல கேள்வி. இது யாரையும் புறக்கணிக்கிறத பத்தினது இல்ல. இது உங்க கவனத்தையும் சக்தியையும் எங்க முதலீடு செய்றீங்கன்றத பத்தினது. அந்த எண்பது சதவீதம் வாடிக்கையாளர்களை நீங்க விரட்ட வேண்டாம். ஆனா உங்க முக்கியமான இருபது சதவீதம் வாடிக்கையாளர்களுக்கு ஒரு சிறப்பு தள்ளுபடி கொடுக்கலாம்.
ஓ, அவங்களுக்காக ஒரு லாயல்டி திட்டம் ஆரம்பிக்கலாம்.
கரெக்ட். அவங்க ஆர்டரை வேகமா முடிக்க முன்னுரிமை கொடுக்கலாம். உங்க கவனத்தை சரியான இடத்துல குவிக்கிறது தான் இதோட நோக்கம்.
இது புரியுது. முக்கியமான விஷயங்கள்ல கவனம் செலுத்துறது. அடுத்ததா அமைப்பை மேம்படுத்த வேற என்ன வழி இருக்கு? நம்ம கிட்ட இருக்கிற குறிப்புகள்ல உராய்வை குறைப்பது, அதாவது ரெடியூசிங் ஃப்ரிக்ஷன் பத்தி சொல்லியிருக்கு. அது என்ன?
உராய்வுனா ஒரு வேலையை செய்யறதுக்கு தடையா இருக்கிற அல்லது அதை மெதுவாக்குற எந்த ஒரு விஷயமும். ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு புல் தரையில ஒரு ஹாக்கி பந்து அடிச்சா அது கொஞ்ச தூரம் போய் நின்னுடும். அந்த புல் தான் உராய்வு.
சரி.
அதே பந்த ஒரு பனித்தளத்துல அடிச்சா அது பல நூறு அடி தூரம் போகும். ஏன்னா பனியில உராய்வு ரொம்ப குறைவு.
அப்ப நம்ம செயல்முறைகள்ல இருக்கிற தடைகளை நீக்கிறது தான் உராய்வை குறைக்கிறது.
நம்ம காஃபி ஷாப்ல எது உராய்வா இருக்கலாம்?
பணம் செலுத்த நீண்ட வரிசையில நிக்கிறது ஒரு உராய்வு.
ஆமா.
மெனு கார்டு ரொம்ப குழப்பமா இருக்கிறது ஒரு உராய்வு. ஆர்டர் பண்ண காஃபி வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகிறது ஒரு உராய்வு. இந்த மாதிரி தடைகளை நீக்க நீக்க வாடிக்கையாளர்களுக்கு உங்க கடை மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும். அமேசான் பிரைம் இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம்.
ஆமா, ஒரே ஒரு கிளிக்ல பொருளை ஆர்டர் பண்ண முடியுது, ரெண்டு நாள்ல வீட்டுக்கு வந்துடுது. அந்த வாங்குறதுல இருக்கிற எல்லா கஷ்டத்தையும் அவங்க எடுத்துட்டாங்க.
அதனால தான் எல்லாரும் அங்க வாங்குறாங்க.
நம்ம காஃபி ஷாப்புக்கு ஒரு மொபைல் ஆப் உருவாக்கி அதுல முன்கூட்டியே ஆர்டர் பண்ணிட்டு கடையில வந்து காஃபியை மட்டும் எடுத்துட்டு போற மாதிரி ஒரு வசதி செஞ்சா அது உராய்வா குறைக்குமா?
அருமை. அது உராய்வை குறைக்கிறது மட்டுமல்ல, அது அடுத்த கட்டத்துக்கும் நம்மள கூட்டிட்டு போகுது. அதுதான் தன்னியக்கமாக்கல், ஆட்டோமேஷன்.
ஆட்டோமேஷன். ஆனா ஆட்டோமேஷன் வந்தா மனுஷங்களோட தேவை குறைஞ்சிரும் தானே எல்லாரும் சொல்றாங்க.
இங்க தான் ஆட்டோமேஷனின் முரண்பாடுன்னு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. ஒரு அமைப்பு எந்த அளவுக்கு திறமையா தன்னியக்கமாக்கப்படுதோ அந்த அளவுக்கு மனிதர்களோட பங்களிப்பு இன்னும் முக்கியமானதா மாறுது.
இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. எப்படி?
ஒரு கம்ப்யூட்டர் சிப் தயாரிக்கிற தொழிற்சாலைய கற்பனை பண்ணிக்கங்க. அது முழுசா ரோபோக்களால இயங்குது. ஒரு நிமிஷத்துக்கு ரெண்டாயிரத்தி நானூறு சிப்களை உற்பத்தி பண்ணுது. திடீர்னு அதுல ஒரு சின்ன மிஷின்ல கோளாறு ஏற்படுது. இப்போ ஒவ்வொரு நொடியும் நாற்பது சிப்கள் வீணாகுது. ஒரு சிப்போட விலை இருநூறு டாலர்னா ஒரு நிமிஷத்துக்கு லட்சக்கணக்கான டாலர் நஷ்டம்.
அட கடவுளே!
அந்த தன்னியக்க அமைப்பு அந்த தப்பை தானாகவே பெருக்கிக்கிட்டே இருக்கும். அந்த நேரத்துல ஒரு அனுபவம் உள்ள மனிதர் அந்த பிரச்சனைய சரியா கண்டுபிடிச்சு அந்த மிஷினை நிறுத்தினா மட்டும்தான் அந்த பேரழிவை தடுக்க முடியும்.
வாவ்!
அந்த ஒரு முக்கியமான தருணத்துல அந்த மனிதரோட முடிவு கோடிக்கணக்கான ரூபாயை காப்பாத்தும். அதனால திறமையான ஆட்டோமேஷன் முக்கியமான மனிதர்களை வேலையை விட்டு அனுப்பாது, மாறாக அவங்களோட முக்கியத்துவத்தை இன்னும் அதிகமாக்கும்.
வாவ்! இது முற்றிலும் ஒரு புதிய கண்ணோட்டம். நம்ம காஃபி ஷாப் ஆப் சரியா வேலை செய்யலைன்னா அதை சரி செய்ய ஒரு திறமையான ஊழியர் தேவை.
சரி, இன்னைக்கு நாம அமைப்புகளை புரிஞ்சுக்கவும் மேம்படுத்தவும் பல சக்தி வாய்ந்த கருவிகளை பார்த்திருக்கோம். ஒரு அமைப்பை பிரிச்சு பார்க்கறது, சரியான கேபிஐகளை அளவிடுறது, எயிட்டி டுவெண்ட்டி விதி, உராய்வை குறைக்கிறதுன்னு நிறைய விஷயங்கள். ஆமா, இது எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு கடைசி சிந்தனைய நான் உங்ககிட்ட விட்டுட்டு போறேன். அது சோதனை மனப்பான்மை, எக்ஸ்பெரிமெண்டல் மைண்ட் செட். நீங்க ஒரு விஷயத்தை கத்துக்க சிறந்த வழி அதை செஞ்சு பார்க்கறது தான். நம்ம காஃபி ஷாப்ல மொபைல் ஆப் வேலை செய்யுமா, புது காஃபி வகை மக்களுக்கு பிடிக்குமா, இதெல்லாம் நமக்கு உறுதியா தெரியாது. சின்ன சின்னதா சோதனைகள் செஞ்சு பார்க்கறது தான் ஒரே வழி.
தவறுகள் நடக்கலாம், ஆனா அந்த தவறுகள் நம்ம கடையை மூட வைக்காத வரை அது ஒரு மதிப்புமிக்க பாடம், அப்படிதானே?
மிக சரியா. புகழ்பெற்ற சமையல் கலைஞர் ஜூலியா சைல்ட் ஒரு முறை தொலைக்காட்சி நிகழ்ச்சியில ஒரு அப்பழத்தை தரையில தவற விட்டான். ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம அதை எடுத்து தட்டுல வச்சுட்டு சொன்னா, சமையலறையில நீங்க தனியா இருக்கும்போது யார் இதை பார்க்க போறான்னு. அதோட சாராம்சம் என்னன்னா, முயற்சி பண்ண பயப்படாதீங்க. அப்பளத்தை திருப்புவதற்கு கற்றுக்கொள்ள ஒரே வழி அதை திருப்பி பார்ப்பதுதான். ஒவ்வொரு சோதனையும் உங்களுக்கு புதிதாக ஒன்றை கற்றுக் கொடுக்கும்.
அருமையான சிந்தனை. அப்போ நீங்க கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு முக்கியமான ஒரு அமைப்புல இந்த வாரம் என்ன ஒரு சின்ன சோதனையை செஞ்சு பார்க்க போறீங்க? ஒருவேளை அது உங்க வேலை பார்க்கும் முறையில இருக்கலாம், இல்ல உங்க குடும்பத்தோட வார இறுதி திட்டமிடலா இருக்கலாம். முடிவு எதுவா இருந்தாலும் நீங்க கண்டிப்பா புதிதா ஒன்றை கற்றுக்கொள்வீர்கள் என்பது உறுதி.